முப்பது நிமிடம் முப்பது நொடி தொடர்ந்து சூரிய நமஸ்காரம் செய்து உலக சாதனை படைத்தனர். பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பிகினிங் டு எண்ட் சார்பில் Young Start Book of Records Thiruporur ஆறுபடை வீடு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பிகினிங் டு எண்ட் நடத்திய Young Start Book of Records Thiruporur ஆறுபடை வீடு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் முப்பது நிமிடம் முப்பது நொடி தொடர்ந்து சூரிய நமஸ்காரம் செய்து உலக சாதனை படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி டீன் ஆண்டனி ராஜ், பள்ளி முதல்வர் கலைச்செல்வி மற்றும் தலைமை ஆசான் எம் முருகன், பிகினிங் டு எண்டின் நிறுவனர் வி ரஞ்சித் மற்றும் பிகினிங் டு எண்டின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் அஜய் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர்.